வணக்கம். எல்லோரும் நல்லவரே. இப்போ பார்த்தீங்கன்னா மீன ராசியில் பிறந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய ஜாதகர்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளில் எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறு தகவல். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளில் அதாவது வந்துங்க அருள்மிகு ஸ்ரீ பஞ்சநாதேஸ்வரர் ஆலயம் திருவையாறு. உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறக்கும் குழந்தைகளுக்கு வந்துங்க இந்த கோயில் வந்துங்க மிகவும் அற்புதமான கோயில். இந்த நட்சத்திரம் வரும் நாளில் வந்துங்க நீங்கள் போய் வணங்கிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா கஷ்டங்களும் நீங்கி நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மைங்க. பஞ்சநாதேஸ்வரருங்க. அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா அமுதாம்பிகை மகேஸ்வரி. இந்த கோயில் இருக்கிற ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருவையாறு, அரியலூர் மாவட்டம். தயவு செய்துங்க நட்சத்திரம் வரும் நாளில் இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. இன்னொரு தெய்வம் இருக்குங்க. அதாவது வந்துங்க அதான் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் அதி தேவதை வந்துங்க காமதேனு. அதாவது வந்துங்க பசுமாடுவும் கன்றுக்குட்டியும் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம். அந்த தெய்வம் வந்துங்க ரொம்ப அற்புதமான தெய்வம். காமதேனுங்கிறது சாதாரணம் இல்லைங்க. அதனால் அந்த படங்கள் வச்சுங்க அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வழிபாடு செய்யுங்க. இன்னொரு கோயில் இருக்குங்க. மூலவர் வந்துங்க சகசர லட்சுமீஸ்வரருங்க. அம்பாள் வந்துங்க பிரகன் நாயகி, பெரிய நாயகி. இந்த கோயில் இருக்கிற ஊர் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தீயத்தூர், மாவட்டம் வந்துங்க புதுக்கோட்டை. இந்த கோவிலுக்கும் நீங்க வந்துங்க நட்சத்திரம் வரும் நாளில் இந்த வழிபாடுகள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி கட்டின கோயில் தானுங்க சகசர லட்சுமீஸ்வரருங்க. அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா பிரகன் நாயகி, பெரிய நாயகி. தயவு செய்துங்க உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும் நாள்லைங்க நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நீங்கள் வளமோடு இருப்பீங்க, நலமோடு இருப்பீங்க. வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.